மைக்கெட்டு ஊதானே, மைக்கெட்டு போங்கண்ணே. சன் ஆடியோஸ் அங்க போங்கண்ணே. அப்பா சீட்டு வாங்குறீங்களா? ஆடியோ போங்கண்ணே வேமா. ஸ்பீக்கர் வச்சிருக்கானே இனிமே. ஆடு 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 விட்டாச்சு மாடு, விட்டாச்சு மாடு, போட்டு விடு, விட்டாச்சு.
பாருங்க பாருங்க, மாடு வருது. நீங்க போங்க, எங்களை வெட்டுற விட்டுட்டு.
அடைக்கலம் காத்த ஐயனார். வாங்க வீடியோ வாங்க, வாங்க, அப்புறம் குறைச்சிக்கலாம்.
இங்கே இரு பாரு, கொழுப்பை பாத்தியா? எக்கி இங்கிட்டு வாமா. ஒரு நிமிஷம் வெயிட்.
பத்தொன்பது மாடு வருது, பத்தொன்பது மாடு வருது. போங்கய்யா, பத்தொன்பது மாடு வருதுயா.
மெதுவா, எங்க போறா?
அடுத்த பந்தயம் இருக்கு, அடுத்த பந்தயம் இருக்கு.
எங்கிட்ட மாறிக்க வேணாம். போ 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 போ.
முதலாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
நான் எடுத்து போங்க தம்பி, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க.
முதலாவதாக பட்டாக்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். இரண்டாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது மூன்றாவதாக
மெதுவா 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 மெதுவா.
பட்டாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் கே கே மாரியப்பன் நினைவாக அருண்மொழி வருவார். நரசிங்காடு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. வாங்க தலைவர் இப்படி வாங்க, வீடியோ எடுக்க நீங்க இப்படி போங்க. முதல் மாடு சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக்கு மணி. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். தற்பொழுது மூன்றாவதாக பட்டாக்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் கே கே மாரியப்பன் நினைவாக அருண்மொழி வர்மன் ராசிகாட். தற்பொழுது நான்காவதாக திருவத்தேவன் பூமாரியப்பன் மூர்த்தி சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி நீலகண்டன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிச்சான் நாட்டில் மொத்தம் முப்பத்தி மூணு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கங்க. ரெண்டு செட்டு பந்தயம். முதல் மாடு சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
போடவா?
லாரி கிடக்கு சாரதிகள் கவனம், லாரி கிடக்கு சாரதிகள் கவனம்.
நிப்பாட்டியா? ஆ, நிப்பாட்டிட்டு உள்ளே வந்துருவியா நீ?
மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ்.
போய் ஸ்லோ பண்ணாதடா.
நான்காவதாக திருவத்தேவன் பூமாரியம்மன் மூர்த்தி சேர்வை.
மாடு மாடு ரோடு ஃபுல்லாக வருது, பயம் இல்லையா?
லாரி கிடக்கு கவனம். அப்படியே சாரதியில் இடது பக்கம் மாட்ட வச்சுக்கப்பா, வழுக்கம்.
இங்கிட்ட மாத்தி.
உங்களுக்கு இடது பக்கம் மாட்ட பூரா மாத்து. மனோ மாட்ட உள்ள மாத்தியா, வழுக்குமையா மாத்துங்கயா. சாரதிகள் உங்களுக்கு இடது பக்கம் வாங்க, மாடு வழுக்கும் வழுக்கும் வழுக்கும். முதமாடு சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக செந்தில் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோன். தற்பொழுது மூன்றாவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். எங்க பார்ப்போம் திருப்பத்தூர் முருகன் சேர்வையா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ் அவர்களுடைய ஓட்டி வருகின்ற சாரதி பச்சத்துண்டு பாலா அரி. முதமாடு திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். தற்பொழுது மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மொத்தம் பதினேழு வண்டி, அடுத்து பதிமூணு பதினாறு வண்டி இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. முப்பத்தி மூணு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. முதலாவதாக திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரோஸ். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ. மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். நான்காவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
நடைபெறுகிற கரிச்சான் வாசல்ல ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தி மூன்று வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க தம்பிகள். நான்காவதாக சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனா.
இன்னைக்கு நம்பர் ஒரு ஆர்டர் படலா?
முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப்.
ஏழு மணிக்கா? ஏழு மணிக்கா?
இரண்டாவது முப்பத்தி மூன்று வண்டிகள் ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். மூன்றாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். நான்காவதாக கூவனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதார். உள்ள விட்டுக்கிறேன், எல்லாரும் கொடி லெப்ட்ல உள்ள விட்டுங்க. விடு ஏனாதி ரோட்ல எல்லாரும் வரிசை வச்சுக்கோங்க, பச்சை கொடியில வரிசை வச்சுக்கோங்க. பின்னாடி வாங்க.
போயிடுமா?
எந்த ஒரு மாடா அது? எந்த ஒரு மாடா? என்னாச்சு? கால் வளைஞ்சிச்சா? இருங்க இருங்க.
ஓ ஐயோ, சட்டையா சட்டையெல்லாம் அடிக்கிறாப்புல. இந்த புள்ளி மாலை போல போகும்போது புள்ளி ஆ பொறுமையாக ஓட்டுங்க. ரோட்டில் நிற்கிறது தான் ப்ரைஸு. ஹலோ வணக்கண்ணே. அங்கே என்ன மாடு போய்கிட்டு இருக்கு. லெஃப்டில் மாறக்கூடாது, ரைட்டில் தான் போகணும். ஏன்னா லெஃப்டில் மாடு இறங்கு, ரைட்டு தான் கண்ட்ரோல் கண்ட்ரோலில் இருக்கு. ஈசிஆர்லாம் ஏன் யா நம்ம விரட்டினோட வருது மாடு. நீ வெட் இதான் ரெண்டாவது வருதுன்னு நினைக்கிறேன். ஆ போ, அது எல்லைக்கு போ. ராகவபுரம் பாலா.
இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர். மீண்டும் முதலாவதாக.
திருப்பத்தூர் சீனாவான முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப். இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை பட்டாங்காடு. நான்காவதாக மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் எஸ் எம் சீனியா.
வந்துருச்சு கிருஷ்ணாவன மரத்துல வந்துருச்சு வண்டி. அப்படி எப்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான்.
முதமாடு திருப்பத்தூர்
வண்டி வேலை.
சீனாவானா முருகன் சேர்வை கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள். தற்பொழுது மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவரா, மணமேல்குடி ஒன்றிய செயலாளர் எஸ் எம் சீனியாரா.
மாடு வந்துருச்சு, மாடு ஓரம் இல்லைங்க.
முதமாடு திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை
அடுத்த செட்டு மாடு ரெடியா கொண்டு வாங்க. அடுத்த செட்டுக்கு
கொடிவயல் மேற்கு ராக்கி குரூப்.
ரெண்டாவது செட்டு மாடு ரெடியா கொண்டு வாங்க.
இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்.
சரி,
மாடு கெடுத்து
அவர் நிக்க சொல்லியா?
போ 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 போ. போயிரு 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 போயிரு. ஏய் மாடு அமுக்கியா பாலா, மாடு அமுக்கு. நிப்பாட்டா நீ
பூட்ட போது மாடு
போ.
ரெண்டாவது பரிசுக்கு, சாரி மூணாவது பரிசுக்கு, நாலாவது பரிசுக்கு. பாத்து பாத்து பின்னாடி மாடு வருதியா? ஐயா பின்னாடி மாடு வருது பாத்துங்கய்யா. மாடு எப்படிங்க? சீட்டு வாங்க, கொடி வாங்குங்கப்பா.